அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 5, 2024 திங்கட்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று பெரியோர்களின் ஆலோசனைகளால் உங்களுக்கு புதிய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். பேச்சுக்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்துவார்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அரசு சார்ந்த காரியங்களில் இன்று அலைச்சல் ஏற்படும். வர்த்தக முதலீடுகளில் கவனத்தோடு இருப்பது நல்லது. கவலை குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று செல்லும் இடம் கவனத்துடன் இருப்பது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.